Praise the Lord. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, தேவனுடைய வார்த்தைக்காக காத்திருக்கிற உங்களோடு கூட அவருடைய வசனம் இடைப்படுவதாக. சங்கீதத்தின் புஸ்தகம் 141ஆம் சங்கீதம் 8வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே, என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது, உம்மை நம்பி இருக்கிறேன், என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதேயும். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இங்கே சங்கீதக்காரனுடைய கூப்பிடுதலை பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே, எங்கள் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை நெருக்கங்கள், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை ஒன்றுமில்லை என்று சொல்லி விழுந்து போகக்கூடிய ஒரு நிலை வந்தாலும் சரி, ஆனாலும் கர்த்தாவே, எங்கள் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது. எங்கள் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது. உம்மை நாங்கள் நம்பி இருக்கிறோம். உங்க வாழ்க்கை இன்னைக்கு கர்த்தரை நம்பி இருக்கட்டுங்க. எத்தனை இழப்புகள், எத்தனை தரித்திரங்கள், எத்தனை வறுமைகள், எத்தனை கடுமையான பாதைகள் வந்தாலும் சரி, ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே, எங்கள் கண்கள் உம்மை நோக்கி இருக்கட்டும், தேவனை நோக்கி இருக்கட்டும். இங்கே சொல்லப்படுகிறது, உம்மை நம்பி இருக்கிறேன், என் ஆத்துமாவை வெறுமையாய் விடாதிருப்பீராக. இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் இருதயம் அவரை பற்றி கொள்ளட்டும். உங்களுடைய கண்கள் அவரை நோக்க ஆரம்பிக்கட்டும். கர்த்தரை நம்பி இருக்கிற அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாக ஆரம்பிக்கட்டும். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, உம்மை நம்பி இருக்கிறேன்ப்பா, உங்களை நம்பி இருக்கிற ஆண்டவரே, யாரிடத்தில் போக முடியும்? எங்கள் வாழ்க்கையில யாரை நோக்கி நாங்கள் கடந்து செல்ல முடியும்? ஒரு ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அவன் கண்கள் கர்த்தரை நோக்கி இருந்தது. அவனுக்கு தெரியும், என் ஆத்துமாவை கர்த்தர் ஒருபோது வெறுமையாய் விடமாட்டார். என் வாழ்க்கையில கர்த்தர் என்னை ஒருபோது வெறுமையாய் விட போகிறது கிடையாது. உங்க வாழ்க்கையில கர்த்தரை நம்பி இருங்க. உங்க கண்கள் அவரை நோக்கி இருக்கட்டும். தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஆத்துமாவை வெறுமையாக விடாதிருப்பார். அவர் உங்களை நடத்துவார். நல்ல தகப்பனே, ஆண்டவராகிய கர்த்தாவே, என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது, என் ஆத்மாவை வெறுமையாய் விடாதிருப்பீராக என்று சொல்லப்பட்டது போல, உடைய ஜனங்களுடைய கண்கள் உம்மை நோக்கி இருக்கட்டும். உடைய ஆத்மாவை நன்மையினால் திருப்தியாக்கும். எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை வருஷிக்க பண்ணும். என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் உம்மை நோக்கி பார்க்கவும் இல்லை, நம்பிக்கையா இருக்கவும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, உங்களுடைய இருதயத்தை, உங்களுடைய ஆத்மாவை, உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் வெறுமையாய் விடமாட்டார். உங்களுடைய கண்கள் அவரை நோக்கி இருக்கட்டும். நீங்கள் அவரை நம்பி இருங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. God bless you.